الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا. صدق الله العلي العليم. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லோனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறிய நுரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு இறைநேசர்கள் பெற்ற ஒளி, நம் இறைநேசருடைய சம்பவங்கள். இறைநேசம் எவ்வளவு அவசியம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏன் இந்த உலகத்தை படைத்தான்? ஒரு முறை அல்லாஹ்விடம் கேட்குறாங்க ஒரு நபி, யா அல்லாஹ், நீ படைக்கப்பட்ட மனிதர்கள், நீ படைத்த மற்ற ஏனைய உயிரினங்கள் எல்லாம் சேர்ந்து உன்னை மறுத்துவிட்டால், உன்னை நிராகரித்து விட்டால், யா அல்லாஹ் நீ என்ன செய்வாய்? அப்போ அல்லாஹ் கூறினான், இந்த உலகத்தில் நான் படைச்ச எல்லா உயிரினும், எல்லா படைப்பும், மனிதனும் ஜின்னும் அனைத்தும் மறுத்து விட்டதென்றால், நான் சொர்க்கத்தில் ஒரு உயிரினத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கேன், அதோடைய ஒரு கவலை உணவாக இந்த உலகத்தை எடுத்து நான் கொடுத்துருவேன் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். கண்ணியமானவர்களே, அப்போ மனிதனை அல்லாஹ் ஏன் படைத்தான்?
அல்லாஹ் மனிதனை ஏன் படைத்தான் என்ற அந்த விடயத்தை நாம் மனதிலே பதிய வைத்து நாம் பயணிப்போம் என்று சொன்னால் நாம் தான் இறைநேசர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்தும் தன்னகத்திலே உள்ளவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எந்த குடும்பமோ பிள்ளையோ இல்லை ஏதோ நமக்கு ஒரு சொந்தக்காரங்க ரெண்டு நண்பர்கள் அப்படி என்பதாக அல்லாஹ்வுக்கு எதுவுமே தேவையில்லை. இருந்த போதிலும் அல்லாஹ் ஆசைப்பட்டான், எனக்காக தியாகம் செய்யக்கூடியவர்கள் யார், என்னை நேசம் கொள்ளக்கூடிய நபர்கள் யார், எனக்காக நான் ஏதேனும் ஒரு இடத்துல கொடுத்திருந்தால் அந்த கொடுத்த விஷயங்களை எனக்காக செலவு செய்வதிலும் எனக்காக அளிப்பதிலும் எனக்காக ஒரு நேரங்கள் காலங்களை கொடுக்கக்கூடிய வஸ்து எது என தனக்கென்று சில நபர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொள்ள, சில நபர்களை பார்க்க அல்லாஹ் ஆசைப்பட்டான். என்ன சகோதரர்களே, அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் ஒரு அத்தாட்சியை காட்டினால் போதும், வானத்திலே மனிதர்கள் அப்படியே தலை தாழ்த்தியவர்களாக அல்லாஹ்விற்கு முன்பாக சிரம்பணியக்கூடிய நபர்களாக நபியை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார். கண்ணியமானவர்களே, அப்ப அல்லாஹ்வுடைய முதல் நோக்கம், அல்லாஹுடைய முதல் அல்லாஹ் ஆசைப்பட்டது தனக்கென்று ஹலீஃபா. பாருங்க, இப்ராஹிம் நபி எடுத்துக்கங்க, இப்ராஹிம் ஹலீஃபா, ஹலீலுல்லா, அல்லாஹ்வுடைய நண்பர், நேசர். நபிசாஸ்லாம் ஹபீபுல்லா, மூசா அலைஹிஸ்ஸலாம் கலாமுல்லா, நபியோ அல்லாஹ்வோட பேசக்கூடிய நபர் என்பதாக நம்ம எப்படி ஒரு நண்புகளுக்கு பேர் வைப்போமோ அது போன்றுதான் அல்லாஹ் பேர் வச்சிருப்பான். குர்ஆன் அப்படிதான் அல்லாஹ் அவர்களை பற்றி பேசுகிறான். கண்ணியமானவர்களே, அப்ப நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இறைவன் தனக்கென சில நபர்களை பார்க்க ஆசைப்பட்டான். எனவே அல்லாஹ் வானத்தையும் பூமியையும் படைத்தான். பிறகு அல்லாஹ் என்ன செய்தான் சகோதரர்களே, ஜின்களையும் மனிதர்களையும் படைத்தான். ஜின்னினத்தை மனித இனத்துக்கு எதிராகவும் ஷைத்தான்களையும் அல்லாஹ் தான் ஆக்கினான். மனிதர்கள் மனிதர்களுக்குள்ளே ரத்தம் ஓட்டக்கூடியதையும் அல்லாஹ் தான் ஏற்படுத்தினான். அல்லாஹ் அநீதியாளன் என்று கேட்டால் அதுவும் அல்ல. இஸ்லாத்தை ஒருவருக்கு கொடுப்பதும் அல்லது எடுப்பதும் அல்லாஹ்வின் கையிலே. சர்வ சக்தியும் தன் கையகத்திலே இருந்தாலும் தீனிலே ஒரு மனிதன் இறுதி நிலை, அந்த கஷ்டத்தை அவன் தீனிலே நடப்பதில் மீது அவன் ஒரு வலியை தாங்குகிறான் அல்லவா, இதை அல்லாஹ் அவன் எவ்வளவு பொறுத்துக் கொள்கிறான், என்னின் மீது எவ்வளவு உறுதியாக இருக்கிறான் என்பதை பார்க்க அல்லாஹ் தான் ஆசைப்படுகிறான்.
கண்ணியமானவர்களே, ஒன்றே ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இன்னைக்கு அந்த இஸ்லாம், அந்த ஈமான், இதற்கெதிராக ஜின்னுடைய கூட்டத்தார்களும் ஷைத்தானுடைய நண்பர்களும் மனிதர்களிலே இஸ்லாத்துடைய விரோதிகளாக பல கூட்டங்கள் வல்லரசுகளை இருந்த போதிலும் அல்லாஹ் இங்கு எதை எதிர்பார்க்கிறான் என்று சொன்னால், அந்த ஈமானை ஏற்ற பிறகு அதில் வரக்கூடிய கஷ்டங்களை சகித்து கொண்டு அல்லாவிற்கென்று நான் உள்ளவன் என்று தன்னை காட்டிக் கொள்வாரே அந்த அடியான், இந்த அடியானை யார் என்று பார்ப்பதற்காக மட்டுமே உலகத்தையும் மற்ற ஏனைய எல்லா வஸ்துக்களையும் எல்லா பிரச்சனைகளையும் எல்லா விதமான போர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தினார். என்ன சகோதரர்களே, எதிரி யார் என்று பார்க்க அல்ல, அல்லாஹ்வுடைய நோக்கம் அதுவல்ல, என்னுடைய நண்பர்கள் யார் என்று பார்ப்பதற்காக தான். கண்ணியமானவர்களே, அந்த வகையிலே அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேர்ந்தெடுத்தான். முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறுகிறோம். முஸ்தபா என்றால் தேர்ந்தெடுப்பு. இப்ராஹிம் நபியுடைய தியாகத்தை நாம் இறுதி வரை பார்க்கிறோம். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள பெரிய நெருப்பு குண்டத்தை தூக்கி போட போகக்கூடிய ஒரு நேரம் மூட்டிட்டாங்க. ஒரு 3 கிலோமீட்டருக்கு ஒரு சதுர பரப்புல ஒரு பெரிய நெருப்பு குண்டம். யாருமே இனிமே என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ் என்று கூறிவிடக்கூடாது தண்டனையை பார்த்து என்பதாக. தூக்கி உள்ள போடலான்னா பக்கத்துல இவங்களாலே போக முடியல. என்ன செய்யலாம்? சைத்தான் ஆலோசனை கூறுகிறான், பெரிய ஊஞ்சலை கட்டி தள்ளி விடுங்க. ஊஞ்சல்ல உட்கார வச்சாச்சு, இனி இழுத்து விட வேண்டியதுதான் அந்த நபியை. அப்ப மலக்குமார்கள் வராங்க, மழை பொழி வைக்கக்கூடிய மலக்கு வராங்க. நபியே சொல்லுங்க, இந்த நெருப்பை நான் அழைச்சிடுறேன், இவர் என்ன அதாபி நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அது உங்கள் மீது நிகழாது, நீங்க ஒரு அனுமதி கொடுங்க. அப்போது அல்லாஹ் அங்கே பார்க்கின்றான் இந்த நபி என்ன வார்த்தையை கூறுகிறார்கள் என்று சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இது அல்லாஹ்வுடைய கட்டளையா? இது அல்லாஹ்வுடைய கட்டளையா? இல்லை, நானா தான் வந்தேன், நான் தான் கேட்கிறேன், என்னுடைய ரப்புக்கு தெரியும் என்னுடைய நிலை என்னவென்று. நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, அல்லாஹ் கட்டளையிட்டு இருந்தா செய்யுங்க, இல்லாட்டினா வேணாம். என் ரப்பு என்னை பார்த்துக்கிட்டு தானே இருக்கான், அவன் ஒரு முடிவை செய்யிட்டே இதுக்கு என்பதாக. அல்லாஹ் இறுதியிலே நெருப்பை பார்த்து அல்லாஹ் கட்டளையிட்டான், என் அடியார் அங்கே வந்து கொண்டிருக்கிறார், நெருப்பை என்ன ஆயிரு, சலாமத்தாக ஆயிரு. நெருப்பு தான் மனிதர்களின் பார்வைக்கு நெருப்பு தான், ஆனால் சலாமத்து பெற்ற நெருப்பாக ஆகிவிட்டது. நெருப்பு குண்டத்திலே 40 நாட்கள் அதிலே இருக்கின்றார்கள், மிக சலாமத்தாக.
40 நாள் கழிச்சு வெளியே வராங்க. அந்த காட்சியை பார்த்தவனே அந்த பொதுமக்கள் எல்லாம் கலிமா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் மட்டும் பொய்யர்களாக இருந்தால் கரிந்திருப்பார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த காட்சியை பார்த்தாங்க. அல்லாஹ் ஒருவன், அவன்தான் என்ன செய்தான், இந்த நெருப்புக்கு சக்தி இல்லாமல் ஆக்கிட்டான் என்பதாக கலிமாவை கூறினார்கள். அன்பானவர்களே, இதுதான் நாம் புரிய வேண்டும். அல்லாஹ் இந்த நபர்கள், இந்த ஆன்மா எது என்பதை பார்ப்பதற்காகவே சர்வத்தையும் அல்லாஹ் படைத்தான். சர்வத்தையும் அல்லாஹ் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் பொழுது அந்த இஸ்லாத்திற்கு எதிராகவோ ஈமானுக்கு எதிராகவோ எவ்வளவோ சூழ்ச்சிகள் நிகழ்ந்தாலும் அதோடைய இறுதி கோட்டை எட்டும் வரை அல்லாஹ் காத்திருந்து பார்த்து கொண்டிருக்கிறான். சஹாபாக்களுடைய போருடைய நேரங்களை பாருங்க, மிக இக்கட்டா இருக்கும். பொருளாதாரம் இருக்காது, ஆயுத படைகள் இருக்காது, சரியான ஆயுத தேவைகள் அங்க பற்றாக்குறையா இருக்கும். ஆனா அல்லாஹ் வானவர்ல கொண்டு உதவி செஞ்சிருவான். அந்த நெருங்குற நேரம் நினைப்பாங்க, வெளிரங்கமா ஒரு உலகத்தை ஒரு கணிப்பு செய்வாங்க அல்லவா, அப்படி கணிக்கிறவங்க எல்லாம் நினைப்பாங்க தோத்து போயிருவாங்க, இந்த சஹாபாக்கள் தோத்து போயிருவாங்க, இவங்கள்ட்ட என்ன இருக்குது என்பதாக. முதல் முறையாக குறைஷிகள் எதிர்க்கும் போது பத்ரு போர்ல அப்படிதான் கணிப்பீடு செஞ்சாங்க. அங்க 1000 பேர் இருக்காங்க, இங்க 300 பேர் இருக்காங்க. ஆனா அல்லாஹ் உதவி செய்தான். அந்த நேரம் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. மோத்து தான், சரி மோத்தா பேர்ல அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க அந்த சஹாபாக்கள். நபிசாச அந்த நேரத்துல இப்படி துவா செஞ்சாங்க, அல்லாஹ் இந்த சின்ன கூட்டம் இதை மட்டும் இன்னைக்கு அழைச்சிட்டே அல்லாஹ், இந்த பத்ருல என்னுடைய தோழர்கள் இவர்களெல்லாம் இன்னைக்கு நாளை நடக்கிற போர்ல மட்டும் இவங்க மூத்தாயிட்டாங்கன்னு சொன்னா உலகத்துல அல்லான்னு சொல்றதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க அல்லாஹ். கையேந்தினார்கள் சகோதரர்கள். அப்ப அல்லாஹ் எதை ஆசைப்படுகின்றான்? தன்னுடைய அடியார் தனக்கென்று தன்னுடைய இறுதி நேரத்தை இறுதி மூச்சு வரை எனக்காக அல்லாஹ் அல்லாஹ் என்று நான் இட்ட கட்டளைகளை ஏற்று செம்மை எடுத்து நடத்துவதற்கும் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கும் யார் தயார், எவர் தயார், எவர் தயாராக இருக்கிறார்? இவ்வளவுதான் அல்லாஹ்வுக்கு தேவை. இதுக்காக தான் பூமி வானம், 7 வானம் 7 பூமி, இந்த மலைகள், கடல்கள், கடலிலே மீன்கள், உயிரினங்கள் எல்லாமே சகோதரர்களே. ஆனால் அந்த ஒரு நபரை பார்ப்பதற்காக மட்டும்தான் அல்லாஹ் படைத்தான். வேறு எந்த நோக்கமும் அல்ல. அல்லாஹ்விற்கு வேறு எந்த நோக்கமும் அல்ல. நீ துபாயில பெரிய பெரிய பில்டிங் கட்டுறாங்க அல்லவா, அல்லாஹ் அதற்காக படைத்தான். யார் கட்டுறா? புர்ஜ் ஹலீஃபா யார் கட்டுறா? அது 850 மீட்டரா? அதை சைடு போட்டு யார் கட்டுறா? எலான் மஸ்க் அடுத்து கட்டலான்னு பிளான் போட்டாரா? கட்டுறாரா? சகோதரி, அல்லாஹ்வுக்கு அது தேவையே இல்லை, அந்த நபர்களும் தேவையில்லை.
சகோதரர்களே, இந்த சப்ஜெக்ட் இப்ப நான் சொன்ன இந்த வார்த்தை விளக்கம் இருக்குல்லவா, இதே உள்வாங்கினார்கள் இறை நேசர்கள், நபிமார்கள் உள்வாங்கினார்கள், நபிமார்களை பார்த்து நபியோடைய சஹாபாக்கள் உள்வாங்கினார்கள், சஹாபாக்கள் வழியை பின்பற்றி நபிமார்கள் வழியை பின்பற்றி இறை நேசர்கள் உள்வாங்கிக் கொண்டார்கள். அந்த இறை நேசர்கள் தீனுடைய கல்வியை கற்பதிலும் மக்களுக்கு தீனை எத்தி வைப்பதிலும் இரவு முழுக்க தன்னுடைய ஆன்மாவை செம்மைப்படுத்துவதிலும் அல்லாஹ்வை திக்ரு செய்வதிலும் இறை காதலிலே தன்னுடைய நேர காலங்களை கழிப்பதிலுமே செலவு செய்தார்கள். அவர்கள் மகான்களாக மாறினார்கள். அவர்கள் மகான்களாக மக்களால் கொண்டாடப்படக்கூடிய நபர்களாக மாறினார்கள். அரசர்கள் எல்லாம் வாழும் வரை தான் புகழப்படுவார்கள். இது போன்ற மகான்கள் மரணத்திற்கு பிறகும் 1000 ஆண்டுகள் கழித்தும் புகழப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, கவனிக்க வேண்டும். இந்த புகழ் பாடல் எல்லாம் தேவையல்ல. நத்தர் சாவுலியா புகழ் தெரியுமா? அவர்களை தெரிந்து கொள்ள வேண்டியதான். மகத்துவத்தை மனிதர்களை பதிய வைக்க வேண்டும் தான். நாகூராவலியா புகழ் தெரியுமா? அப்துல் காதர் ஜெயிலானி ரஹமத்துல்லாஹி அவங்க புகழை பத்தி தெரியுமா? புகழ் பாடல்கள் கேட்டிருக்கீங்களா? புகழ வேண்டியதுதான், மனதிலே கண்ணியம் இருக்க வேண்டியதுதான். எதனால் அந்த புகழ்? அல்லாஹ் எந்த நோக்கத்திற்காக ஒட்டுமொத்த சர்வத்தையும் படைத்தானோ அந்த நோக்கத்தில் அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களை உயர்த்தினான், உயர்த்தினான். அவருடைய துன்யாவிலும் உயர்த்தி விட்டான், மறுமையிலும் மிகப்பெரிய அந்தஸ்திலே அல்லாஹ் வைத்து அழகு பார்ப்பான். சகோதரர்களே, ஆனால் நாமும் என்ன அடைந்து கொண்டோம்? நானும் நீங்களும் என்ன அடைந்து கொண்டோம்? இவருடைய வரலாற்றிலிருந்து, இவருடைய விஷயங்களிலிருந்து, இவர்கள் செய்த தியாகங்களிலிருந்து எதை நாம் பெற்றுக்கொண்டோம்? அதுதானே இங்க கேள்வி. கண்ணியமானவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் சொல்வது, நாமெல்லாம் பார்க்கக்கூடிய பார்வை இந்த உலகம், உலகம் சார்ந்து இந்த உடலுடைய பார்வை, இந்த ஜிஸ்முடைய பார்வை. ஆனால் அவர்கள் பார்த்த பார்வை ரூஹ், அந்த ரூஹுடைய வாழ்க்கை, அந்த ரூஹுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை தீமையை பார்த்த பார்வை. நமக்குள்ள ரெண்டு தானே, சென்ற வாரம் தானே பேசணும். நம்ம உடலுக்குள்ள என்னென்னலாம் இருக்கு, ஆன்மீக அப்படிங்கிறதுல கீழே என்னென்ன வருதுன்னு சொல்லணும். மண்ணு, நம்ம உடம்புல என்ன இருக்கு சகோதரர்? மண்ணு, ரூஹ், ஷைத்தான், நஃப்ஸு. அப்ப நம்மளுடைய எல்லா தேவைகள், பார்வைகள், பேச்சுக்கள், நம்முடைய நட்புகள் எல்லாம் உடல் சார்ந்தது, உடல் சார்ந்தது. ஆனால் அவர்களோ ஆன்மீகம் சார்ந்தது. உடல் அழியக்கூடியது, கபருக்கு செல்லக்கூடியது. ஆன்மா அழியாதது. ஆன்மா தன் இறைவனை பற்றி பேசக்கூடியது.
அன்பானவர்களே, சிந்தித்து பாருங்கள், நாம் எதிலே இருந்து கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ் சொன்னானே, அல்லாஹ் எந்த நோக்கத்திற்காக எல்லாத்தையும் படைத்தானே, அந்த நோக்கத்தின் மீது நாம் இருக்கின்றோமா? கண்ணியமானவர்களே, அந்த நோக்கத்தை நாம் அடைய வேண்டும். அல்லது அந்த பெரும் அந்த அந்தஸ்தை அல்லாஹ்வுடைய அந்த நட்பு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விற்கு அப்படிப்பட்ட ஒரு ஹலீலாக நான் மாற வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்ய வேண்டும்? இதான் சகோதரர் என்று நாம் மனதிலே எழக்கூடிய கேள்வியாக இருக்க வேண்டும். இந்த சப்ஜெக்டை பேசுறோம், வெளியே போனோம்னு நமக்கு என்ன செய்ய மறந்துடுவானா? ஆனால் அல்லாஹ்வின் காதலர்களுக்கு அப்படி மறக்காது. என்ன செய்யாது? அல்லாஹ்வின் காதலருக்கு மறக்காது. இந்த சப்ஜெக்டே மறக்க மாட்டோம். 5 நேரம் தொழுகை விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க. அப்ப நம்ம 5 நேரம் தொழுகையிலே பேணுதலா இல்லாம இருக்கோம், தொழாமலே இருக்கிறோம், ஜும்மாவே வரல. எங்கே இருக்கிறோம் சகோதரர்களே? இறை நேசர்கள் எங்கே இருக்கிறார்கள்? கண்ணியமானவர்களை, கவனம் செலுத்த வேண்டும். இந்த ஆன்மாவை பலப்படுத்தக்கூடிய சப்ஜெக்ட் என்ன? இதிலே நாம் பயணம் செய்ய வேண்டும். அதிகமாக குர்ஆனை ஓதுவதும், ஐநேர தொழுகளை நியமமாக தொழுவதும், அதிகமாக அல்லாஹ்வை திக்ரு செய்வதும், மக்களுக்கு மத்தியிலே தீனை கொண்டு போய் பேசுவதிலும், மக்களிடத்திலே பேசி மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பதும், அல்லாஹ்வின் பக்கம் கூட்டிட்டு வந்து விடுவதும் தான் நம்முடைய ஆன்மாவுடைய பலமும் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய அந்தஸ்தை நமக்கு ஏற்படுத்தும். அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய அந்தஸ்தை ஏற்படுத்தும். நம்ம சமூகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க, ஆனால் வழிநடத்த ஒரு ஹலீஃபா உருவாகலான்னா முடியுமா? எவ்வளோ எதிர்ப்புகள், எவ்வளோ பிரச்சனைகள் வரும். ஒரு நல்ல வழி நடத்துறதுக்கு ஒரு தலைவர் போல்டா எதையுமே பேசி செஞ்சிருவாருப்பா, அதிரடியா பேசி நல்லா எல்லாம் ஒரு ஒருங்கிணைஞ்சு கொண்டு போறதுக்கு அவருக்கு மார்க்க கல்வியும் பெற்றிருக்காரு, துனியாவுடைய கல்வியும் இருக்கு. அப்படி யாரோ ஒரு நபர் காட்ட முடியுமா சகோதரி? ஆனால் உருவாக வேண்டும் என்று சொன்னால் பாருங்கள், உமர் அலி அல்லாஹ் உங்களை பத்தி நம்ம கேள்விப்படுறோம். மிகப்பெரிய ஒரு ஆட்சி பரப்பை ஏற்படுத்தினார்கள், இஸ்லாமிய ஆட்சி கொண்டு போனாங்க. ஆனா உமர் அலி அல்லாஹ் அவங்க வெறும் ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு மக்களை மிரட்டி கொண்டிருந்த நபராக இல்லை, இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்தினார்கள். தனிப்பட்ட முறையில பார்த்தோம்னு சொன்னா அல்லாஹ்வை மிகுதமாக அஞ்சியக்கூடிய நபர்களாக இருந்தான். அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்வதிலும், அதிகமாக அல்லாஹ்வுடைய நட்பிலிருந்து அல்லாஹ்வுடைய அந்த நட்புங்கிற பார்வையை விட்டு சிறிது சில நொடிகள் மாறி இருப்பதை கூட அவங்க விரும்பல. இந்த வார்த்தையில் நீங்க அதை தெரிஞ்சுக்கலாம். முதல்ல உமர் அலி அல்லாஹ் அவங்க ஒரு மரத்துக்கு நிழல் ஓய்வெடுக்கலான்னு போறாங்க. பார்த்தா அங்க ஒரு ஆடு சாப்பிட்டுட்டு மெச போட்டுவிட்டு அப்படியே ஆடி ஆடி படுத்துருக்கு, அப்படி ஆடிக்கிட்டே இருக்குங்களா. சொன்னாங்க, நீ என்ன நிம்மதியா இருக்கிற, நீ எவ்வளோ நிம்மதியா இருக்கிற, இந்த உமருடைய நிலையை பார்த்தியா? உமர் என்ன செய்யணும்? ஆட்சியையும் பார்த்துக்கணும். அதுல குறை வேறுபட்ட அல்லாஹ் என்ன அதுலயும் முடிச்சிருவான். இன்னொன்னு என்ன, நான் அல்லாஹுடைய நட்புங்கிற அந்த விஷயத்துல அதன் மீது நாம் கவனமா இருக்கணும். ஆனா நீ எவ்வளவு நிம்மதியா இருக்கா, நான் ஏன் ஒரு ஆடா பிறந்திருக்க கூடாதா? அபூபக்கர் சொன்னாங்க, நான் ஒரு செருப்பா பிறந்திருக்க கூடாதா? யாரோ காலில் ஒட்டிக்கிட்டே போய் என் வாழ்க்கையை முடிச்சிருப்பேன் என்பதாக.
கண்ணியமானவர்களாம், எதை குறிக்கிறது? அல்லாஹுடைய அச்சம், அல்லாஹுடைய நேசம். இதை புரிந்தவர்கள் தன்னுடைய பொறுப்பின் மீது மிகமாக கவலை கொண்டிருக்கின்றார்கள். ஆனா இன்னைக்கு அந்த பொறுப்பை தூக்கிக்கிட்டு தலையில சுமந்துக்கிட்டு உலக பந்தாக்களை காட்டுவதற்கு தான் தலைவர்கள் தயாராக இருக்கு. அப்புறம் தலைமைத்துவம் உருவாக வேண்டும் என்று சகோதரர்களே, இந்த ஆன்மீகமும் இருக்க வேண்டும், மார்க்க அறிவும் இருக்க வேண்டும், சமகால அரசியல் அறிவியல் கல்வியும் இருக்க வேண்டும். இதெல்லாம் ஒருங்க பெற்ற நபர் என்ன செய்யும் சகோதரர்களே, சமூகத்தை வழி நடத்தலாம். இது ஏதோ ஒன்று மட்டும்தான் இருக்குன்னு சொன்னா இன்னொன்று வந்து அது அவங்கள்ட்ட சரியான வெயிட் இல்லைங்கிறது தான் அர்த்தம். இன்னைக்கு ஆனால் பாருங்க, சமகால அறிவியல் இருக்கும், அரசியலும் தெரியும் அவங்களுக்கு. ஆனால் மார்க்க கல்வியில இஸ்லாமிய பார்வையில இஸ்லாமிய அரசியல் என்ன பார்வை இருக்காது. அல்லது இது எல்லாம் இருக்கும், ஆன்மீகம் இருக்காது, அது எங்கேயோ போயிருக்கும். அதுக்கு என்ன ஒரு பேரை சொல்லி அது பக்கம் நெருங்குறதே பாவம் பா அப்படிங்கிற மாதிரி அவர் மண்டல ஏற்றி வச்சிருப்பார். பற்றற்று வாழ வேண்டுமா சகோதரர்களே? ஆன்மீகத்துல தான் முடியும். உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி முழுக்க முழுக்க பார்க்க முடிகிறது ஆன்மீகத்தின் மீது நிகழ்த்தின ஆட்சி. ஒரு முறை ரோம்ல வெற்றி கொள்ளப்பட்டு கனிமத்து பொருளோட வராங்க. அந்த பக்கம் எதிர்த்தரப்புல இருந்த ஒரு பெரிய வீரர் இஸ்லாத்தை தழுவிடுறார். நான் உங்களுக்கு கொண்டு போய் என்ன பண்றேன், கொண்டு போய் கொடுத்துட்டு வரேங்க அந்த கனிமத்தை, மதினாவுக்கு நான் கொண்டு போறேன். ஏன்னா மதினா அதன் தலைமைப்பிடம். அப்ப எடுத்துட்டு போறாங்க. போறப்ப போய் நேராக கேட்டாங்க, அங்க இங்க எங்கே உமருடைய கோட்டை எங்க இருக்கு? உமருடைய கோட்டைன்னு கேட்கிறாரு. கோட்டையா உமருக்கா? அது ஏதாப்பா கோட்டை? போய் பள்ளியாசல பாரு, மஸ்ஜிதில் இருப்பாங்க. போய் கேட்குறாங்க, எங்கே உமர் என்பதாக. ஹலீஃபாவா? அவங்க இங்கே இல்லைப்பா, போய் எங்க அந்த பக்கம் மரத்துக்கு இல்லை பாரு படுத்திருப்பாங்க. போறாரு, போய் பார்த்தா ஒரு நபர் தலையில இப்படி கையை வச்சுக்கிட்டு அப்படியே தூக்கத்துடைய ஒழுக்கம் இருக்குல்ல அது போல அடிமை மாதிரி படுத்திருக்காங்க. அங்கிறாங்க, இவங்க தான் உமரா? இவருடைய பேரை கேட்டா ரோமம் பாரசீகத்துடைய அரசும் நடுங்கிக் கொண்டிருக்கிறது. ஆச்சரியத்தோட பார்க்கிறார். சகோதரர்களே, இதுதான் உண்மை. அல்லாஹ்விற்கு இடத்துல இவங்க அதிகமாக அஞ்சினாங்க, அந்த மக்களும் அது போன்று இருந்தார்கள். மற்ற மற்ற ஏனைய உலகத்துடைய அஸ்பாவுடைய உள்ளத்திலே அல்லாஹ் அச்சத்தை போட்டுட்டான். இதே தான் இன்னைக்கு நம்முடைய நிலைமையும். நம்முடைய உள்ளத்துல அல்லாஹ்வுடைய அச்சம் குறைந்து விட்டது. இன்று வெளியில இருக்கக்கூடிய உள்ளத்துல என்ன செய்யணும், அல்லாஹ் எதிரிகளுடைய உள்ளத்துல நம்மளை பத்தியான அச்சத்தை அல்லாஹ் எடுத்துட்டான். கண்ணியமானவர்களே, இதெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் சகோதரர்களே, இறை நெருக்கம், இறை நேசர்கள் இது போன்ற பாதையை அறிந்து நடக்க வேண்டும். அல்லாஹ் எந்த நோக்கத்திற்கு இந்த ஒரு உலகத்தை படைச்சானோ அந்த நோக்கத்திலே நோக்கி நாம் நகர வேண்டும். அப்பதான் நம்ம என்ன செய்ய சகோதரர்களே, இது போன்ற விஷயங்களை எல்லாம் இழுத்து கொண்டு இன்னைக்கு சமூகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் சீர்திருத்தம் செய்து கொண்டு வர முடியும். அல்லது ஒன்று செய்யலாம், ஒருத்தர்ட்ட ஒன்று இருக்கும், இல்லை இன்னொன்று இருக்கும், ஒருத்தர் ஆன்மீகம் இருக்கும், அல்லது அரசியல் பார்வை இருக்கும், அல்லது வெறும் மார்க்க கல்வி மட்டும் இருக்கும். எல்லாம் கம்பேர் பண்ணி போக மாட்டேங்கிறாங்கப்பா, ஒன்று போட மாட்டேங்கிறாங்க. எங்க அவருக்கு கீழே நான் போறதா, அந்த கட்சி கீழே, அந்த இயக்கத்துக்கு கீழே நான் போறதா என்ற ஒரு பாகுபாடு இருக்கா? பிரச்சனையே இல்லை. உன் பிள்ளைங்களை வளங்க, அவரை தயார்படுத்துங்க.
அவருடைய அரசியலும் கற்றுக் கொடுங்க, அவருக்கு ஆன்மீகத்தையும் கற்றுக் கொடுங்க, மார்க்க கல்வியை ஒரு முஃப்தியாக அவர் ஆக்குங்க. சமகாலத்துடைய எல்லா பிரச்சனையும் தீர்வு காணக்கூடிய இராணுவ ரீதியான கல்வியும் கற்றுக் கொடுங்க. பிள்ளைங்களாக்குங்க. இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு நிம்மதியா நீங்க நாம் வாழ்றது. சும்மா போய் கொடி ஆட்டிட்டு வந்த வேலைக்காக சகோதரர்களே. இங்க பாருங்க, இதெல்லாம் இந்த நம்ம பேசுன சப்ஜெக்டோட வரக்கூடிய விஷயம். இதெல்லாம் இப்படி ஓப்பனாக உடச்சி பேசினாதான் அந்த அந்த எந்த கல்வி தேவைங்கிறது தெரிஞ்சாதான் சமூகம் அது தகுந்தாப்புல தயாராகும். ஆக அன்பானவர்களே, புரிந்து கொள்ள வேண்டும், நாம் இறை நேசர்களாக இருக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளையும் இறை நேசர்களாக ஆக்க வேண்டும். இந்த சமூகத்துமோ அல்லது இந்த ஒட்டுமொத்த உலகமோ நிம்மதியடைய வேண்டுமா? இறை நேசர்களை போன்ற நபர்கள் உருவாகி அல்லாவிற்கென்ற தயாராகி உலகத்தை சீர்படுத்தக்கூடிய நபர்கள் உருவானாதான் சீராகும். எனவே இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு இறை நேசர்களாக நாம் மாறலாங்களா? நம்முடைய பிள்ளைகள் ஆக்கலாங்களா? பாருங்க, ரூஹ், ஆன்மா, அந்த ஆன்மாவிற்கு தான் அனைத்தும். அதன் மீது நாம் கவனம் செலுத்த வேண்டும், அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். நாம் செய்யக்கூடிய நன்மைகள் அதன் மீது, நாம் செய்யக்கூடிய பாவங்களும் அதன் மீது தான். எனவே சகோதரர்களே, இந்த இறைநேசருடைய வரலாறுகளை அதிகம் படிக்க வேண்டும். எப்படி இறைநேசர்கள் அல்லாஹ்வை அடைவதற்கு முயற்சி செய்தார்களோ, அல்லாஹ் எதை எங்களிடத்தில் எதிர்பார்க்கின்றானோ என்பதையெல்லாம் அறிந்து அந்த பாதையின் மீது நாம் பயணிக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக. இறைநேசர்களை போன்று வாழக்கூடிய பாக்கியத்தையும், ஆன்மாவை பலப்படுத்தி, ஆன்மாவை செம்மைப்படுத்தி, ஆன்மாவிற்கு எந்தவித அநியாயம் செய்யாமல் பரிசுத்த ஆத்மாவாக எப்படி அல்லாஹ் நம் ஒரு ரூஹ உடலில் ஓதுனானோ அதுபோன்று மீண்டும் அல்லாஹ்விடத்தில் செல்லக்கூடிய ஆத்மாவை நம் அனைவரும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதங்க, சுன்னத்துல்.